வாகனத்துல போற நேரம் சும்மா போயிடாது. நாங்க வந்து பாட்டு கேட்போம், இது வாஜிப். எது எது பாட்டு கேட்கிறது வாஜிப். எங்கட இளைஞர்களுக்கு குறிப்பாக, எல்லோருக்கும் பொதுவாக. பாட்டொண்டு போடலாட்டி இது எங்க நாங்க ட்ரிப்பா போறோம் இல்லாட்டி மையத்தூட்டுக்கா போறோம்னு கேட்கிறோம். மையத்தூட்டுக்கா நாங்க போறோம், ட்ரிப் போறது எல்லாம் போடுங்க அப்படி என்று சொல்லி அன்பான சகோதரர்களே, இதை கொஞ்சம் பேர் ஒரு 10 பேர் போறோம்டா ஒரு 2 பேர் ரெடி ஆகுவாங்க. தடுக்கிறல யாரும். ஒரு நாளைக்கு தானே, 2 நாளைக்கு தானே, இந்த நாள்ல நாங்க பரவாயில்லை அப்படி என்ற மாதிரி அதுல கொஞ்சம் கடுமையாக இருக்கிறவர் கூட, மார்க்கப்பற்றோடு இருக்கிறவர் கூட வாயை மூடி மௌனமாக இருப்பார், ஒன்னும் பேச மாட்டார், ஒரு நாளைக்கு தானே அப்படி என்று. அன்பான சகோதரர்களே, ஒரு சோதனை, ஒரு சோதனை. அதுதான் வலா தத்தபிஉ ஹுத்துவாத்தி ஷைத்தான், ஷைத்தானுடைய அடிச்சுவடுகளை நீங்கள் பின்பற்ற வேண்டாம் என்று அல்லாஹ் தஆலா ஏன் சொல்றான் தெரியுமா? நீங்க ஒன்றுக்கு இடம் கொடுத்தீங்கடா, நீங்க ஒன்றுக்கு இடம் கொடுத்தீங்கன்னு சொன்னால் எல்லாமே ஷைத்தான் கொண்டு வந்துடுவான், எல்லாவற்றையும் கொண்டு வந்து விடுவான். அன்பார்ந்த சகோதரர்களே, அப்ப அல் குர்ஆன்ல என்ன வருது அப்படின்னு சொன்னால், அதாவது அல்லாஹ் தஆலா சொல்கிறான் சூரா லுக்மான்ல 6வது, அதாவது 31வது அத்தியாயம் 6வது வசனம், வமினன் நாஸ், மனிதர்களில் சிலர் இருக்கிறார்கள், மை யஷ்தரி லஹுவல் ஹதீஸ், அதாவது அவர்கள் வீணான பேச்சுக்களை விலைக்கு வாங்குவார்கள். லியுதில்ல அன் சபீலில்லாஹ் பிகைரி இல்ம், அறிவில்லாமல் அவர்கள் அல்லாஹ்வுடைய பாதையிலிருந்து வழிகெடுக்கவும், அதே போன்று வயத்தகிதுஹா ஹுசுவா, அல்லாஹ்வின் பாதையை பரிகாசமாக்கிக் கொள்ளவும் இவர்கள் முயல்கிறார்கள். உலாயிக லஹும் அதாபும் முஹீன், அவர்களுக்கு இழிவு தரும் வேதனை உண்டு அப்படி என்று அல்லாஹு தாலா சூரா லுக்மான்ல 31வது அத்தியாயம் 6வது வசனத்தை சொல்கிறான். இதுல வார வார்த்தை என்ன தெரியுமா? லஹ்வுல் ஹதீஸ், அதாவது வீணான பேச்சு, வீணான பேச்சை விலைக்கு வாங்கி அதை என்ன செய்யறாங்கன்னு சொன்னால் செவிமடுக்கிறாங்க அப்படி என்று வார இந்த செய்தி. இதுக்கு இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்ன தெரியுமா விளக்கம் கொடுக்கிறாங்க? லஹுல் ஹதீஸ்னா அல் கினா, பாட்டை தான் அல்லாஹ் தஆலா சொல்றான். முஃபஸ்ஸிரீங்கள்ல, சஹாபாக்கள்ல இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ செஞ்சாங்க, யா அல்லாஹ் இவருக்கு மார்க்க விளக்கத்தை கொடு, அதே போன்று குர்ஆன் வசனங்களுக்கு விளக்கம் கொடுக்கிறதுக்குரிய அந்த அறிவை கொடு என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு விசேடமாக பிரார்த்தனை செய்தார்கள். அந்த இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, இந்த குர்ஆன் வசனத்துல லஹுல் ஹதீஸ் வருது, வீணான பேச்சு. இந்த வீணான பேச்சை விலைக்கு வாங்குவார்கள், சல்லிய கொடுத்து வாங்குவாங்க. அது எது தெரியுமா? அல் கினா, பாடல்கள் என்று இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள். இதே போன்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன செய்தி, லயகூனன்ன மின் உம்மத்தி, என்னுடைய உம்மத்தில சிலர் வருவார்கள், அக்வாமுன் யஸ்தஹில்லூனல் ஹிர வல் ஹரீர வல் ஹம்ர வல் மஆசிஃப். அவங்க என்ன செய்வாங்க? விபச்சாரத்தை ஹலாலாக்கி கொள்வார்கள், பட்டாடையை ஹலாலாக்கி கொள்வார்கள், மதுபானத்தை ஹலாலாக்கி கொள்வார்கள், வல் மஆசிஃப் இசை கருவிகளை ஹலாலாக்கி கொள்வார்கள். அப்படி என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முன்னறிவிப்பு செய்தார்கள். அப்ப இன்றைக்கு நாங்க பார்க்கிறோம் என்ன தெரியுமா? பெற்றார்கள் விசேடமாக அக்கறையற்றவர்களாக இருப்பாங்க. ஏண்ட புள்ள பாட்டு கேட்குதுன்றா அதை தடுக்கிறல்ல. அது ஆம்பளை புள்ள பொம்பளை புள்ள எல்லாரும் பாட்டு கேட்பாங்க. இப்ப என்ன தெரியுமா? எல்லாரும் ஈக்கிற இடத்துல ரகசியமா கேட்கறதுக்கான ஏற்பாடு இருக்குது. ஹெட்போன் அடிச்சாச்சு, இல்லாட்டி என்ன ப்ளூடூத் அடிச்சாச்சு, ஒத்தருக்கும் தெரியாது. சரிதானே? பயணத்துல பக்கத்துல தான் இருப்பாரு, அடுத்த சீட், அவர் என்ன கேட்கிறாருன்றது எங்களுக்கு தெரியாது. வசதியா போய்த்துட்டு சைத்தான் வசதியாக்கி கொடுத்திருக்கிறான். அன்பார்ந்த சகோதரர்களே, அப்ப இது என்னன்னு சொன்னால் ஷைத்தான் அவனுடைய அடிச்சுவடுகளை பின்பற்ற செய்கிறான். அல்லாஹ் தஆலா சொல்கிறான், இன்னஹு லக்கும் அதுவும் முபீன், அவன் உங்களுக்கு பகிரங்க விரோதியாக இருக்கிறான், ஜாக்கிரதையாக இருங்க, எச்சரிக்கையாக இருங்க என்று அல்லாஹு தாலா எங்களுக்கு சொல்லி காட்டுவதை பார்க்கிறோம்.